ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு செம்ம சூப்பரான வீடியோ பண்ண போகிறோம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கோம். என்ன வீடியோ அப்படின்னு நீங்கள் முடிஞ்சால் கெஸ் பண்ணி என்னோட கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு சூப்பரான இடம் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூடியூப் வீடியோஸில் தான் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம்.
ஆமா, இது வந்து நாங்க இதுக்காகவே இன்னைக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம்.
ஸோ அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ பயங்கர பயங்கர ஆர்வமாக இருக்குது, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
செம்ம ஃபன் வந்து உங்களுக்கு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
டூ டூ டூ.
Haunted restaurant. இது பார்த்தீங்கன்னா பேய் பங்களா. இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து ஒரு ஒரு அதாவது
பேய்ங்களுக்குள்ள சாப்பிடுற மாதிரி ஒரு ஃபீல்.
அந்த பேய் தீமில் பண்ணியிருப்பாங்க. நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பயங்கர trending ஆன ஒரு பிளேஸ் தான் இது. இந்த பிளேஸில் வந்து நாங்கள் ஆதிரா ஜீவிதாலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
நீங்க யாராவது, எனக்கு சத்தியமா தெரியாது இப்படி ஒரு வீடியோ, இப்படி ஒரு இது இருக்கும்னு, ஹோட்டல் இருக்கும்னே தெரியாது.
ரெஸ்டாரண்ட், ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு தீம்ல. ஆனா நான் வந்து இவன் வந்து வீடியோஸ்லாம் காமிச்சு இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம போறோம்னா, இல்லடா வீடியோலாம் பார்த்தா நம்ம அங்க போய் இப்ப என்ஜாய் பண்ண முடியாது, அதனால நான் நேர்ல போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் வீடியோவே பார்க்காம வந்துட்டேன். ஆனா பேய் தீம்ன்றது ஒரு இது மட்டும் தான் மைண்ட்ல இருக்கு.
ஸோ அதாவது பேய் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டேன். இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அங்கே எவ்வளோ அமௌண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறேன். நீங்கள் சென்னை பீப்புள்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பயங்கர ஃபன்னாக இருக்கும். Jeevitha, என்ன Jeevitha?
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
மாதிரி அவுட்டே இப்படி வச்சிருக்காங்களேடா. ஸோ நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா வேட்டையாட வந்திருக்கோம். வேட்டையாடினதை வேட்டையாட போறோம். எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆதிரா பயப்படாம இருப்பியாடா தங்கம்?
நான் அங்கேயே உள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன்.
ขอบคุณค่ะ
Jeevitha, அதெல்லாம் தொடாத Jeevitha.
ஏண்டா நானே ஒரு திக்குல இப்படி பண்றேன், நீ என்னன்னா இங்க இருந்து ஜீவிதான் கூப்பிடுறதே எனக்கு பயமா இருக்கு. சும்மா இருடா, பயமா இருக்குல்ல புட்டு.
இங்கே பாரு
இங்க பாரு, எனக்கு அப்படியே ஃபுல் பாடியே சிலுக்குது.
இங்கே பாரு, கீழேருந்து டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துச்சுன்னு வச்சுக்கோ.
ஏய், நானும் குடியிறப்பெல்லாம் சொல்லிட்டே இருக்கேன்.
அதெல்லாம் தொடாத Jeevitha. சூனி யூனி வச்சுட்டு வராங்க.
அடச்சி சும்மா இருடா. பேய் பங்களாக்குள்ள நிக்கிற மாதிரி நம்ம நைட்ல நவந்துருவோம் இங்கிட்டு.
இங்கே பாரு பூச்சாண்டி.
ஆதிரா பாட்டு பாட்டுன்னு. சரி சரி சரி, இனிமே பாட்டு கேப்பியா?
போ போ போ.
போ போ இறங்கு.
பட்ட பகல்லையே இப்படி இருட்டா கிடக்க.
ஆதிரா பயந்துட்டியா சாமி? என்ன Jeevitha?
அந்த மாடி ஏறினப்போ கீழே இருந்துச்சுல இந்த சவப்பெட்டி ஓப்பன் பண்ற மாதிரி, சத்தியமா சத்தம் கேட்கணும் பயந்துட்டேன்டா.
ஆமா.
கழுதை வயசாவது உள்ள வரது பயப்படுற உனக்கு எதுக்கு மரியாதை?
போ போ, இன்னும் போ, இன்னும் போ, இன்னும் போ, போ கிட்ட போ, கிளாஸ் கிட்ட போ.
அம்மா
இன்னும் போ, இன்னும் போ, போமா.
வேணாம் வேணாம் வேண்டாம், அது பார்க்கவே வேணும் போல இருக்கு.
பொட்டில.
இரு
ஆ போ.
என்ன
அங்க பாரு பின்னாடி.
உங்க அப்பா கிட்ட போறேன்னு அந்த அழுக அழுது.
என்ன பயமா?
ஆதிரா அவங்க அப்பா கிட்ட போனேன்னு ஒரே அழுக, என்கிட்ட வரவே மாட்டேன்ட்டா. அப்புறம் அங்க போயிட்டு திரும்ப என்கிட்ட வரணும்னு ஒரே அழுக. Arjun வேட்டையாடிட்டு இருக்கான். மட்டும் எது மட்டும் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
இது நண்டு, இது சூப்பரா இருக்கு. இப்போதைக்கு இதுதான் டேஸ்ட் பண்ணிருக்கேன்.
எங்க எனக்கு ஒரு வாய்
இன்னும் நிறைய இருக்கு.
சாஸ் வந்துருச்சு, மைனஸ் வந்துருச்சு, வாங்கிக்கோ. ஆதிரா பாருங்க என்ன டேஸ்ட் பண்றான்னு. பாப்பா என்ன சாப்பிடுற? பட்டு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்றாங்க, அவங்களோட ஃபேவரட்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு.
ஜீவிதாக்கு எதை சாப்பிட்றேன்னு தெரியல.
அது என்ன Jeevitha நண்டு மாதிரி இருக்கு.
பூனை குஞ்ச பொரிச்சு வச்சிருக்காங்க. சும்மா ஒரு ரைமிங்க்கு சொன்னதியா.
ஃபுல்லா அந்த நண்டுக்கு இதுல இருக்கும்ல.
ஃபுல்லாவே நண்டு மேலே வந்து கிறிஸ்பியா இருக்கு, உள்ள வந்து நண்டோட சதை இருக்குல்ல, அந்த சதை தான். நண்டு பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு.
உனக்குமா? நீ என்ன தின்னுட்டு இருக்க?
நான் கார்ன்ஃப்ளவர்.
இங்க வந்துமா.
அத்தை வந்து வெஜ்ஜு.
கார்ன்ஃப்ளவர், காலிஃப்ளவர்.
இப்படி வளர்ற?
அம்மா கேட்டியே,
இதுக்கு மேல சாப்பாடான்னு கேட்டேன்.
நீ இதுதான் சாப்பாடுன்னு நினைச்சியா?
ஆமா, அவ்வளவுதான் நினைச்சேன்.
இதுக்கப்புறம் லஞ்ச் இருக்கு.
அப்பாடி, என்ன பார்த்தாவே போதும் போல இருக்கு.
அத்தை வந்து மோந்து பார்த்து வயிறு ஃபுல்லாக எடுத்துட்டு வாங்க உங்களுக்கு.
மட்டும் நீ
இந்த ஆதிரா சூப்பரா இருக்கும். இங்க பண்ணு பண்ணு பண்ணு.
ஏதோ ஒன்று எடுத்துக்கோ, எதனாலும் எடுக்கலாம்.
எந்த பிளேட் வேணாலும்
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்.
நான் இதை பார்க்கவே இல்லை Jeevitha.
சரி பிரியாணி எடுத்துக்கிட்டா?
ஆமாம் எடுத்துக்கோ.
நீ என்ன ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டியா?
ஆமாம்.
என்ன கொள்ளடா, என்ன கொள்ளடா?
ஆ தூக்கி நல்லா மேலே விடு, தூக்கி நல்லா மேலே விடு. ஆ அவ்வளோதான். சுட்டுச்சா?
பீஸோட சாப்பிடுவியா?
ம்
பீஸோட சாப்பிடுவியா?
எனக்கு வேண்டாம், கொஞ்சமாக எடுத்தால் போதும் எனக்கு. வேஸ்ட் பண்ணாமல் எடு.
சரி அப்ப கொஞ்சம் மட்டும் எடுக்கிறேன்.
ம் ஏய் போதும் போதும் போதும், பீஸ்லாம் வேண்டாம்.
பீஸ் வேணாமா?
ஓகே. இரு, பக்கத்துல வரட்டும்.
எங்கடா இருக்காங்க? புட்டு பேய்டா பேய்டா பேய்டா.
தெரியுதா?
ஏய் பாப்பா பயந்துட போகுதுடா. ஒண்ணு இல்ல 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 ஒண்ணு இல்லடி, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல சாமி ஒண்ணு இல்ல. ஏய் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, சும்மா சும்மா சும்மா. ஐயா குட்டிமா குலோப் ஜாம் சாப்பிட்றாங்க.
என்ன Jeevitha சாப்பிடுது பாப்பா? பயந்துட்டியா பேய்?
நான் பயப்படல, ஆதிரா தான் பயந்து கத்திட்டா. நான் வந்து ஃபர்ஸ்ட் இருட்டாயிட்டு அந்த சைடு கத்தையிலேயே உஷாராயிட்டேன். இவ தான் ரொம்ப பயந்துட்டா. பொறுமையே இவ்வளவுதான் இல்லை, சோதிக்குது ஆதிரா. அவங்களுக்கு இப்பதான் ஸ்வீட்லயே ரொம்ப வந்து குலோப் ஜாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து மைசூர் பாக்கு, அந்த அந்த நெய் மைசூர் பாக்கு தானே, அந்த சாஃப்டா இருக்கும்ல, அது ரொம்ப சாப்பிட்றா.
பூச்சாண்டி வந்துடும்.
வா போலாம், வா போலாம்.
உன் சவுண்டு தான் பெருசா கேக்குது.
போலாண்டி, ஏண்டி தங்கம், வா வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு கார்ல போலாம்.
Jeevitha முடிஞ்சா?
முடிஞ்சுடா, செம்மையா இருந்துச்சுல. சாப்பாடே பெருசா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. நல்லா வெறும் தயிர் சாதம் ரெண்டே ரெண்டு வாய் தான் சாப்பிட்டேன்.
இந்த ஆதிரா தான் கத்து கத்து கத்துன்னு கத்திட்டா.
ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆதிரா இருக்காளே எல்லாத்துக்கும் கத்தி தீத்துட்டா. இங்க வந்து உட்காந்து பாட்டு பாட்டு பாட்டுனா நான் எப்படி பாட்டு போடுறது?
ஏய் Jeevitha பேய்,
ஏ பிரபு பாய் சொல்லிடு ஆதிரா, நல்லா அழுவுற.
வா போலாம்.
திடீர்னு உடைதான் சாய்தான் மாப்பு பட்டுட்டாண்டா ஆப்பு.